அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. திரு ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த மார்கழி மாதம் பதினெட்டாவது நாள் பாடல். உந்து மத களிற்றான் ஓடாத தோல்வலியான் நந்தகோபன் மருமகளே நற்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கடைதிறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினக்கான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சீரோர் வளை ஒலியேப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோ எம்பாவாய் என்று மார்கழி மாதம் பதினெட்டாவது நாளில் அன்னை ஆண்டாள் அவர்கள் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருப்பாவை பாடல். ஓரிடத்திலே நிற்காத மதம் பிடித்த யானையை உடையவன், பகைவர்களை கண்டு ஓடாத தோல் வலிமை உடையவன் நந்தகோபன். அப்படிப்பட்ட நந்தகோபனின் மருமகளாகிய நற்பின்னையே, மனம் கமழும் கூந்தலை உடையவளே, கதவை திறப்பாயாக. நற்பின்னைனா கண்ணனுடைய மனைவி. பொழுது புலர்வதற்கு அடையாளமாக கோழிகள் கூவும் சத்தம் எங்கும் கேட்கின்றன. குருகுத்தி பந்தல் மேல் குயில்கள் பலமுறை விடாமல் கூவுகின்றன. பந்தாடுகின்ற விரல்களுடையவளே, உனது கணவனாகிய கண்ணனின் பெயரை நாங்கள் பாடுகிறோம். நீ உனது செந்தாமரை மலர் போன்ற வளையல்கள் ஒலிக்கும் கைகளால் மகிழ்ச்சியுடன் கதவை திறப்பாயாக என்று ஆண்டாளா நாச்சியாராக வாழ்ந்த அன்னை ஆண்டாள் அவர்கள் அருளச் செய்த ஒரு அற்புதமான பாடலுடைய விளக்கம். ஆகவே மாதங்களில் நான் மார்கழியாகவே இருக்கிறேன் என்று பகவான் கண்ணன் பகவத்கீதையிலே சொல்லியிருக்கிறார். ஆகவே நல்ல ஒரு மாதம். இந்த பாடல் வந்து ராமானுஜரும் அன்னை ஆண்டாளை தன் தங்கையாக நினைத்து பாடுவாராம். இந்த பாடலை ராமானுஜர் முன்னால் பாடினால் ராமானுஜர் தன்னுடைய சுய நினைவை இழந்து அந்த ஏக இறைவனோடு ஒன்றி கலந்துருவாராம், மௌனமாயிடுவாராம். அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த உந்து மதகளிற்றான் ஓடாத தோல்வலியான் என்ற பாடல். மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திரும்ப திருவெம்பாவை பாடல் மார்கழி மாதம் பதினெட்டாவது நாளில் அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மையாக வீற்றிருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையிலே அவர் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்.
அண்ணாமலையான் அடிகமல சென்றிரஞ்சும் விண்ணார் முடியின் மணி தொகை வீற்றார் போல் கண்ணார் ரவி கதிர் வந்து கார் கரப்ப தன்னார் ஒளி மழங்கி தாரைகள் தாம கலப்ப பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறர் ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி எத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதாய் நின்று கழல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தேலோர் எம்பாவாய் என்று மாணிக்கவாசக பெருமான் திருவண்ணாமலையிலே மார்கழி மாதம் பதினெட்டாவது நாளில் பாடுறார். பெண்ணே, திருவண்ணாமலையிலே வாழும் இறைவனுடைய திருவடி தாமரைகள் விழுந்து வணங்கும் தேவர்களின் தலைகளில் சூடியுள்ள மாணிக்க கற்களின் ஒளி இறைவனுடைய ஒளியின் முன்பு மங்கி போய்விடுமா. அதுபோல வானில் தோன்றும் கதிரவனினுடைய ஒளி இருளை அகற்றிவிடும். விண்மீன்கள் நமது ஒளியை இழக்கும். பெண்ணாகவும் ஆணாகவும் ஆணும் பெண்ணும் அற்ற அலியாகும். அதாவது என்ன சொல்றான், திருநங்கை ஒளி பொருந்திய வானமாக மண் மண்ணாகவும் நில உலகமாக வேற்றையெல்லாம் வேறுபட்ட பொருளாக ஆகி பெருமை பொருந்திய அமுதமாக நிலை பெற்றவன் இறைவன். அவனுடைய திருவடிகளை பாடிக்கொண்டு பூக்கள் நிறைந்த பொய்களே பாய்ந்து நீராடுவோம் என்று ஒரு பெண்ணிடம் மற்றொரு பெண் கூறுவது போல இந்த பாடல் அமைந்துள்ளது. மார்கழி மாதம் வரக்கூடிய பதினெட்டாவது நாளில் திருவண்ணாமலையிலே மாணிக்கவாசக பெருமான் பாடுறார். என்ன பாடுறார்? அண்ணாமலையான் அடி கமலம் சென்றிரஞ்சி. அக்னித்தலமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மையாரும் வீற்றிருக்கக்கூடிய அந்த திருவண்ணாமலையிலே நீங்கள் போய் பார்க்கும்போது உண்மையான முக்தி பெயரை கொடுக்கும். நிறைய பேர் கிரிவலம் சுற்றி வருகிறேன் என்று சுற்றி வருகிறார்கள். உண்மை, அதை சுற்றி வருவதனால் ஒரு மாற்றம் மனித வாழ்க்கையிலே ஏற்படுகிறது. அடியேனுக்கு கூட குழந்தையே இல்லாமல் இருந்தேன். அந்த பதினெட்டு முறை அந்த திருவண்ணாமலையை அண்ணாமலையாருடைய சேர்ந்தும் சேர்ந்ததான் அந்த பாட்டு எனக்கு நினைவு வருது. அண்ணாமலையான் அடிகமலம் சென்று இறந்தும். அப்போ அண்ணாமலையார் இடத்துல நீங்கள் கேட்டீங்கன்னா கேட்டதெல்லாம் கொடுக்கும். அமுத சுரபி கொண்ட அச்சய பாரதத்தில் வெயிட்டிருப்பது போல மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் சித்தர்களும் வாழுகிற இடமாக இருக்கிறது. ஆகவே இந்த அண்ணாமலையார் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போய் இறைவனை, ஏக இறைவனை வணங்க வேண்டும் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு பாடல். திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா மரணமில்லா பெருவாழ்வு ஞான சரியை பாடல் பதினெட்டாவது நாள் பாடல், பதினெட்டாவது பாடல். இது மார்கழி மாதம் பதினெட்டாவது நாளிலே பாட வேண்டிய ஒரு ஆன்மீக மெய்ஞான பாடல்.
சுகமறியார் துன்பம் ஒன்று துணிந்து அறிந்தார் உலகிற் சூதறிந்தார் வாதறிந்தார் தூய்மை அறிந்திலரே. இகமறியார் பரமறியார் என்ன இங்கு கருத்திது என் புரிவார் மரணம் வாயில் எங்குருவார் அந்தோ. அகமறியார் அநேகம் அறியாத அழியாத நாண அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமீன் ஈண்டே. முகமறியார் பொலிந்தார் எனை அறியாரோ முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானேன்னு டிக்ளேர் பண்றார், அறிவிக்கிறார். நான் திரு அருள் பிரகாச வள்ளலார் மட்டுமல்ல, அதை சாமி ஏற்கனவே பாடிக்கிறார். என்ன பாடுறாரு? வாழையடி வாழையா வந்த திருக்கூட்டத்தில் நானும் ஒருவன்றார். இங்கே என்ன பண்றாரு? நான் வந்து அருள் சித்தர் மகன் தானே. பதினெட்டு சித்தர்களும் கோடிக்கணக்கான சித்தர்கள் வாழக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் நானும் சித்தருடைய மகன், அருள்பாலிக்கக்கூடியவன். அதை தான் சொல்கிறார். உங்கள் சுகம் அறியத்தை நான் ஒன்றும் அறியல, துன்பமும் அறியல. மரணம் வருகிற போது எங்கே போனோம் எப்படி போகோம் என்று உடல்ல நோய், உள்ளத்தில் கலங்கம். ஒருவன் மரணத்தை அடைய வேண்டும் என்றால் ஏக இறைவன் அவனுக்கு கவலையை கொடுப்பான், இல்லை என்றால் உடலிலே நோயை கொடுப்பான். இப்போ இந்த நோயும் கலங்கத்தோடு வாழ்ந்து மறிந்து போக வேண்டிய வா வாழ்க்கைக்கா மனிதன் வந்திருக்கிறான்? இல்லை. அதை தான் வள்ளல் பெருமான் சொல்றார். அகமறியார் அநேகம் அறிந்தும் அழியாத நாண அமுத வடிவம் பெறலாம் அடைந்திடுமீர் ஈண்டு. ஆகவே இதை நான் சாதாரண சொல்றது உண்மை. எல்லோருக்கும் மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கும், அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்கும். அதை தான் சொல்றார். முகமறியார் போலி இந்தார் எனை அறியார். என்னை யாருக்கும் தெரியல. வள்ளல் பெருமானை இந்த தமிழ் பேசும் மக்களுக்கும் மொழி அறியாத மக்களுக்கும் வள்ளல் பெருமான் யார் என்பதை உணர்ந்துக்க உணர்ந்துக்காம இருக்கிறீங்க நீங்க. முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே. நான் சாதாரணவன் இல்லை, சித்தருடைய மகன். அதனால தான் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிற அருட்பெரும் ஜோதி அகவல் பாராயணம் செய்யக்கூடிய ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரிகள் கொடுத்திருக்கிறேன். திருவடி புகழ்ச்சி என்ற பாடலில் நூற்றி இருபத்தெட்டு பாடல் கொடுத்திருக்கிறேன். அருட்பெரும் ஜோதி அட்டகத்தை கொடுத்திருக்கிறேன். மரணமில்லா பெருவாழ்வை வாழக்கூடிய ஞான சரியை பாடல் இருபத்தெட்டை கொடுத்திருக்கிறேன். அப்புறம் சத்திய அறிவிப்புன்னு நாலு பாடல் கொடுத்திருக்கிறேன். தயவு செய்து நான் எழுதிய திருவருட்பா பாடல், அதுவும் ஆறாம் திருமுறையை படித்து பாராயணம் செய்து ஏக இறைவனை நீங்கள் அடைய வேண்டும் என்ற செய்தியை சொல்லக்கூடிய பாடல். அதனால தான் நான் சொல்றாரு, முத்தரெல்லாம் போற்றும் அருள் சித்தர் மகன் நானே என்று வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாத பாடல். ஆண்டாள் அருளச் செய்த திருவருட்பாவும் மாணிக்கவாசக பெருமான் அருளச் செய்த திருவம்பாவையும் திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் அருளச் செய்த மரணமில்லா திருவருட்பாவிலே மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய ஞான சரியை பாடல் இந்த மார்கழி மாதம் பதினெட்டாவது நாளில் யார் பாராயணம் செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சி உண்டாகும், செல்வம் சிறப்பாக இருக்கும், அவர்கள் முக்தி பேரை அடைவார்கள் என்பது சத்தியம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.